மக்களே, ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அதுவும் ரொம்பவுமே ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட்டும் கூட. பார்த்திங்கன்னா இந்த இடம் எல்லாருக்குமே தெரியும், செங்கோட்டை ரயில்வே கேட்டு மக்களே. செங்கோட்டை ரயில்வே கேட் பக்கத்தில் வாழ்கிற மக்களுக்கெலாம் ஒரு நற்செய்தி தான். அதாவது பார்த்திங்கன்னா வந்து இந்த ரயில்வே கேட்டுக்கு மேலே வந்து மேம்பாலம் கொண்டு வர போகிறாங்க மக்களே. அந்த இடத்துல ட்ராவல் பண்ணுற மக்களுக்கு ரொம்பவுமே நல்லது. ஏன்னா பார்த்திங்கன்னா அடிக்கடி ரயில்வே கேட்டு போட்டுருவாங்க. ஏன்னா ஏகப்பட்ட ட்ரெயின்ஸ் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். திருநெல்வேலி, அதுக்கப்புறம் மதுரை ட்ரெயின், ஸோ இந்த பக்கம் கொல்லம் போகிறது, புனலூர் போகிற ட்ரெயின் எல்லாமே வந்து வந்துட்டு வந்துட்டு போகிறனால பார்த்திங்கன்னா கேட் அடிக்கடி போட்டுருவாங்க. இங்கிட்டு கிராஸ் ஆகுறது ரொம்பவுமே கஷ்டம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மேம்பாலம் கொண்டு வரதுக்காக பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அந்த பட்ஜெட் பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 70.70 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க மக்களே. நிதி வந்து இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. நிதி ஒதுக்கி மேம்பாலம் போடுறது பிரச்சனை இல்லை, மக்களோட நலனுக்காக தான் பண்ணுறாங்க. பட் இந்த இடத்துல எப்படி மேம்பாலம் போடுவாங்கன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மக்களின் வாழ்வாதாரம் வந்து நிறைய இருக்குது மக்களே. ஸோ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டீ கடை இருக்குது, அது போக பார்த்திங்கன்னா சிக்கன் கடை, மட்டன் கடை, அப்புறம் மளிகை கடை, அது போக பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ இவங்க வந்து மேம்பாலம் போடுறது தப்பு கிடையாது, மக்களோட நலனுக்கு தான் போடுறாங்க. பட் ஸ்டில் கொஞ்சம் இவங்களோட வாழ்வாதாரத்தையும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஸோ ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க எல்லாம். ஏன்னா பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அன்றாட வேலைகள் பண்ணி வந்து சம்பாதிக்கிறவங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்க கடை ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து அன்றைக்கான சம்பளம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க அந்த அந்த இடத்துல வாழ்கிறவங்க எல்லாருமே. பார்த்திங்கன்னா இதையும் கொஞ்சம் யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மேம்பாலத்தை எப்படி கட்டணும் அந்த மாதிரி கொஞ்சம் முடிவெடுத்தாங்க அப்படின்னா அது ரொம்பவுமே வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் மக்களே. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது ஆனால் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் தான். பட் கொஞ்சம் யோசித்து பண்ணலாம். இது வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க மக்களே. இது அதாவது இந்த மேம்பாலம் எப்போ வரும் எப்போ வரும்ன்றது. ஸோ அதுக்கான இனிஷியேட்டிவ் இப்போ தான் பட்ஜெட் ஒதுக்கி இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. நல்லது ஒரு இனிஷியேட்டிவ் தான். ஸோ இன்னும் ஸ்டார்ட் பண்ணல ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணதும் அப்பப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்ற அப்டேட்டும் நம்ம சேனலில் பண்ணிடுறேன் மக்களே.